என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை நீ ஒருபோதும் கேட்பதில்லை. நான் உன்னிடம் பலமுறை சொல்லியிருக்கிறேன். அதை மீறி இப்போது உன் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஜோதிடர்களிடமும் கைரேகை நிபுணரிடம் சென்று உன்னுடைய எதிர்காலத்தை எப்படி இருக்கும் என்று அவர்களிடம் கேட்டாய். ஆனால் அவர்கள் சொன்ன பதிலோ உனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கும். அவர்கள் சொன்ன பதில் உன்னுடைய நிம்மதியை தொலைத்திருக்கும். உன் தூக்கத்தையும் இனி தொலைக்கும். நான் அதற்காகத்தான் சொன்னேன், என்னை நம்பாமல் உன் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஜாதகக்காரரிடம் ஜோதிடரிடம் சென்றதால் வந்த வினை. குழந்தாய், ஜாதகத்தையும் ஜோதிடர்களையும் கைரேகை நிபுணர்கள் கூறும் பலன்களை தூக்கி எறிந்துவிட்டு வாழ்க்கையை எதிர்கொள். நம்பிக்கையை என் மீது வைத்தால் நீ ஒருபோதும் ஏமாற மாட்டாய். ஒவ்வொரு நாளும் சுவாசித்து சாப்பிட்டு வாழ்வதைப் போல இரக்கத்தையும் தான தர்மத்தையும் உன் இயல்பாக ஆக்கிக்கொள். உன்னிலிருக்கும் நற்குணமே மற்றவர்களுக்கு உன்னை நோக்கி வரவழைக்கும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் நீ செய்யும் நற்செயல்களால் உனக்கு சீக்கிரமே கிடைக்கும். ஜாதகங்களால் விதியை மாற்ற முடியாது. ஆனால் நீ செய்யும் தான தர்மங்களால் உன் விதியை நான் மாற்றி காட்டுவேன். உன் பாபா உனக்கு வழிகாட்ட நான் இருக்கும்போது நீ தடுமாறிக்கொண்டு படுகுழியில் விழப்போகிறாய். நான் அதை தடுத்து நிறுத்தி உன்னை நான் காப்பாற்றுவேன். காரணம், நீயும் நானும் ஜென்ம ஜென்மமாய் பந்தமாய் இருக்கிறோம் என்பதை நீ மறந்துவிட்டாலும் நான் மறக்க மாட்டேன். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். நீ என் பிள்ளை, நான் உன் தந்தை. குழந்தை தவறு செய்யும், தந்தை அதை மன்னித்து அதை நல்வழிப்படுத்துவேன். எனவே நீ கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய ஜாதகத்தை நான் மாற்றி காட்டுவேன். ஜோதிடர்களும் ஜாதகக்காரர்களும் சொன்னதை தூக்கி எறி. என்னுடைய பாதத்தில் சரணாகதி அடை. உன் ஜாதகத்தை மாற்றி உன் வாழ்க்கையில் வெற்றியை நான் உனக்கு தருவேன் என்று நான் உனக்கு சத்திய வாக்கு கொடுக்கிறேன். நான் சத்தியத்தை மீறமாட்டேன். சொன்ன சொல் செய்து காட்டுவேன்.